ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான தக்காளி சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம மட்டன் சூப் மாதிரியே இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாசம் அதே நம்ம நான்வெஜ் சூப் செய்கிற மாதிரியே அப்படியே தாங்க. ஏன்னா நம்ம அதே பொருள் தான் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புரட்டாசி மாதம் நான்வெஜ்லாம் சாப்பிடாதவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப் செஞ்சு சாப்பிட்லாம். இதை சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு கடாயில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஸ்பைசஸ்ஸு எல்லாமே, பிரிஞ்சில பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய் ஒன்று, அனாசிப்பூ எல்லாம் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சோன்னு பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா தான் நம்ம இதுக்கு காரத்துக்கு போட போகிறோம். ஸோ அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, இந்த தக்காளி சூப்புக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதங்கணுங்க. இது நல்லா அந்த தக்காளி மசிஞ்சு வர்ற அளவுக்கு அது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைச்சிடலாம். இப்போது இதில் மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சீரகம், மிளகு சேர்த்துக்கலாம். சூப்புக்கு மிளகு சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மிளகு சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு நாலஞ்சு பல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. இந்த சூப் நம்ம மெயினாக எதில் செய்ய போகிறோம் அப்படின்னா, நார்மலாக நம்ம தண்ணி எடுக்கக்கூடாது. அரிசி களைஞ்சி எடுத்து வச்சுருக்க தண்ணியில் தான் செய்யணும். அப்போ தான் நமக்கு திக்னஸ் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சூப்புக்கு. ஸோ அதுதான் இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதேங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லா நீங்கள் தண்ணி ஊற்றும் போதே பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிட்டு தண்ணி ஊற்றும் போதே நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. திருப்பி நம்ம அதே தண்ணி தான் சேர்க்க போகிறோம். நார்மல் தண்ணி நம்ம சேர்க்காம இந்த மாதிரி கண்டிப்பாக இதுக்கு அரிசி களைஞ்ச தண்ணி தாங்க சேர்க்கணும். அப்போ தான் அந்த சூப்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேணுங்கிற அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம். இது நல்லா கொதிக்கட்டும். பச்சை மிளகா உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஸ்பைசஸ் எதுவுமே இதில் சில்லி பவுட்ரோ எதுவுமே நம்ம சேர்த்தலை. ஸோ பச்சை மிளகா நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா கொதித்த பிறகு இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு இறக்கிட்டோன்னா நம்ம சூப்பரான தக்காளி சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாமல். ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த டைமில் நீங்கள் உப்பு வேணால் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் போடுற உப்பு கரெக்டாக இருந்ததுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான தக்காளி சூப் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தோடு வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இதோட சைடிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்குலாம் வச்சு கொடுத்தோன்னா ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. Okay friends, bye.